பெண்மணிக்கு விருதளித்ததில் பெருமை கொள்கிறது சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனங்கள்.
Keep your face always towards the sunshine and the shadows will fall behind you. Optimism is the faith that leads to achievement. She has reached great heights in yoga. We feel immensely pleased to introduce Ms. Subana.
என் பேர் சுபானு. நான் சீர்காழி எஸ்எம்ஹெச் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 11th standard படிக்கிறேன். நான் 3 வயசுலேருந்து யோகா கற்றுக்கிறேன். இது வரைக்கும் 250 கோல்டு மெடல்ஸ்க்கு மேலே நான் வின் பண்ணியிருக்கேன். Thailand, Abu Dhabi, Malaysia, Singapore, China, South America எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் தான் வின் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் வின் பண்ண எல்லாமே கோல்டு தான். 15 அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். யோகா கலாமணி, யோகா பாரதி, யோகா அர்ஜுனா, யோகா சிரோன்மணி இப்படிங்கிற 15 அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இது எல்லாத்தையும் எனக்காக பாராட்டி த டயோசிஸ் ஆஃப் ஏஷியா அப்படிங்கிற நிறுவனம் மூலமா டாக்டரேட் அவார்ட் 2019ல எனக்கு வழங்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு நான் உயர்ந்து வந்தேன்னா அதுக்கு ஃபுல் இன்ஸ்பிரேஷன் எல்லாமே எங்க அக்காவும் எங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே தான். எனக்கு இது வரைக்கும் உதவி செஞ்சவங்க எல்லாமே எங்க school staffs, students, yoga masters and parents எல்லாருமே. இது மட்டும் இல்லாம பொருளாதார நிலையிலையும் எங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் அது மாதிரி உள்ளவங்களாம் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. பிவி பாரதி எம்எல்ஏ அவர்கள் கூட எங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் அவங்க தான். இந்த அளவுக்கு பொருளாதார நிலையிலையும் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து ஒரு புவர் ஃபேமிலியிலேருந்து இவ்வளோ தூரம் உயர்ந்து வந்திருக்கேன்னா, என்னை போல உள்ள யோகா கலையில சிறந்திருக்கிற அனைத்து ஏழை குழந்தைகளையும் உருவாக்கணும் அப்படிங்கிற எய்மோட தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கோம். என்னோட எய்ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல பிறந்த யோகா கலையை உலகம் முழுவதும் பரப்பணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் தான். இந்த யோகா கலையை ஒலிம்பிக்ல கொண்டு வந்தாலும் அதுல ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் வின் பண்ணுவேன் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி அப்படிங்கிறது என்னோட எய்ம்.
மேதகு மாதரே 2021 மகளிர் தின விழாவில் லிட்டில் யோகா ஸ்டார் விருதினை முனைவர் சுபானு அவர்களுக்கு வழங்குவதில் சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனம் பெருமை கொள்கிறது.
சிறு வயதில் பெரும் சாதனைகளை பெற்ற உங்களுக்கு விருதளிப்பதில் மகிழ்கிறது சர் ஐசக் நியூட்டன் கல்விக் குழுமம்.